ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2024 மக்களவைத் தேர்தல் வரப்போகுது. இதில் வந்து ஜனநாயகத்தோட ஒரு கதம்பம்னு சொல்லலாம். நம்ம உலக நாடுகளில் கம்பேர் பண்ணுறப்ப அதிக ஜனநாயகம், ஒரு மக்கள் தொகை அதிகம் கொண்ட ஒரு ஜனநாயக நாடாக ஒரு அதை வந்து ஒரு நல்ல முறையில் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்தியாவை சொல்லலாம். அப்படி இந்தியாவில் 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறது தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த தேர்தல் நடத்துகிற வரைக்கும் இந்தியாவை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா 1951லேருந்து 1952 பிப்ரவரி மாதம் வரைக்கும் 4 மாத அளவுக்கு இந்த தேர்தல் வந்து முதல் தேர்தல் நடந்துச்சு. இந்த முதல் தேர்தலில் மொத்தம் அப்போக்கி முதல் தேர்தல் நடந்தப்ப இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையோட எண்ணிக்கை 36 கோடியாக இருந்துச்சு. வெறும் 36 கோடி இருந்ததில் அப்போதைக்கு வந்து வாக்களிக்கிறதுக்கான வயது வரம்பு 21 வயதாக இருந்தது. அப்படி 17 கோடி வாக்காளர்கள் வந்து அப்போதைக்கு இருந்தாங்க. இப்படி இந்த வாக்காளர்கள்லாம் இருந்து முதல் முதலாக மாற்றம் மக்களவைத் தேர்தல் நடந்து வாக்களிக்கப்பட்டு முதல் முதலாக 1951, 52 இந்த காலகட்டங்களில் நடந்த தேர்தலில் காங்ரஸ் கட்சி அமோக வெற்றி பெறுது. அதாவது அப்போதைக்கு இருந்த மொத்த தொகுதி இப்போதைக்கு 543 தொகுதிகள் இருக்குது. அப்போதைக்கு வந்தீங்கன்னா 489 இருந்தது. இந்த 489ல 364 மிக பெரும்பான்மையோட நேரு தலைமையிலான காங்ரஸ் கட்சி ஆட்சி அமைக்குது. நேரு பிரதமர் ஆகிறார். இதை தொடர்ந்து இன்னை வரைக்கும் 17 முறை இந்த ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த 17 முறை மாற்றங்கள் நடந்திருந்தும் அதிகபட்சமாக ஆண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்ரஸ் தான் ஆண்டிருப்பாங்க. 1951லேருந்து 77 வரைக்குமே காங்ரஸ் தொடர்ச்சியாக ஆண்டிருப்பாங்க. இதில் இடையில 77ல மட்டும் ஜனதா ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க பெரும்பான்மையோட 295 இடங்களை பெற்று அவங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அதுவும் ஒரு 2-3 வருடங்கள் மட்டும்தான் இருந்தது. அதற்கப்புறமா மீண்டும் காங்ரஸ் கட்சி இந்திரா காந்தி தலைமையில் மீண்டும் ஆட்சியை பிடிச்சது. இந்த ஆட்சி தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. இதுக்கப்புறமா 1991க்கு பிறகு தான் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுது. இந்த ஆட்சி மாற்றங்களுக்கு அப்புறம் திரும்ப 2004ல இருந்து 2014 வரைக்கும் மீண்டும் காங்ரஸ் கட்சி ஆட்சி பிடிக்குது. ஆட்சி பிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் 2014லேருந்து 2024 வரைக்கும் இப்போது வரைக்கும் பாரதிய ஜனதா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க நரேந்திர மோடி தலைமையில். இப்பொழுது 2024லையும் மீண்டும் பிரதமர் மோடி வருவாருன்ட்டு அதிகமான ஒரு கருத்து வெளியில வருது. ஆனால் இப்படி அவர் மீண்டும் அவர் தான் ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் மீண்டும் மீண்டும் இந்த கட்சிகளில் உள்ள ஆட்களை இழுக்கிறது இது மாற்றம்லாம் செய்கிறாங்க. இது எதனால அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக், இது Karthik report channel. இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இப்படி இந்த யூனியன் பிரதேசங்கள் இப்படி மாநிலங்களில் வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு கலாச்சாரங்கள், 100க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசுகிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக கம்மியாக இருந்தாலும் பேசப்படுற மொழிகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் கலாச்சாரம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பகுதிகளில் வெவ்வேறதாக மாறுது. இப்படி தான் இதனால தான் இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமையான நாடுன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு வந்ததில் மிக முக்கிய பங்குன்னு சொன்னால் அது காங்ரஸ் கட்சியில் நேரு தலைமையிலான பிரதமர் அவர் ஆட்சி செஞ்சு உள்ளே வந்தப்ப, இந்தியா சுதந்திரம் பெற்று உள்ளே வர்றப்ப நமக்கு எல்லாமே வெறும் பிளைண்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அப்படியே அதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் விட்டுட்டு போனதை இவங்க அடுத்தது எப்படி நகர்த்தி கொண்டு போகிறாங்க, இவ்வளோ பெரிய நாடாக இருக்குது அப்படின்னு இருந்தப்ப அதை வந்து பஞ்சசீல கொள்கை, ஐந்தாண்டு நிதி நாடுகள்கிட்ட இருக்கிற இந்த உறவை வந்து மேம்படுத்துறது, இதிலெல்லாம் வந்து இந்த நேரு அவர்கள் அதிகமாக திறன்பட கையாண்டதுனால இந்தியாவை ஒரு கட்டுக்கோப்பான நிலைமைக்கு கொண்டு வர முடிஞ்சது. இப்படி வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கிற இந்தியா இப்படி ஜனநாயகத்தோட ஒரு ஒரு மாலையை உலக அளவில் ஒரு மாலையாக பார்க்கல, ஒரு கதம்ப மாலை மாட்டம் இருக்கும். ஏன்னா அமெரிக்கா வந்து ஜனநாயக நாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இப்போ இருக்கிற மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா இப்போ 2024 இப்போ உள்ள மக்கள் தொகை 36 கோடி தான். ஆனால் இதே இந்தியாவில் 97,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்போதைக்கு ஓட்டு போட தகுதியாக இருக்கிறவங்க 97,000 கோடி இருக்கிறாங்க. இதனால தான் உலக அளவில் இந்தியா ஒரு தனி நாடாக இருந்தாலும் ஆசியா கண்டத்தில் ஒரு பகுதியாக இருந்தாலும் இந்தியாவோட இப்படி பல வேற்றுமைகளை ஒற்றுமையாக இருக்கிறதுனால இந்தியாவை துணைக்கண்டம் அப்படின்ட்டும் அழைப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த இந்தியாவோட பெருமையை சொல்கிற இந்த தேர்தல்லாம் இப்பொழுதைக்கு ஒரு சில மாற்றங்கள், மதவாதங்கள் இப்படியெல்லாம் ஒரு சிலது வந்து சீரழிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இப்படி இந்த நடந்த இந்த 1951லேருந்து இப்போ 2024 நடக்க போகிற வரைக்குமே அதிகமான முறை ஒரு 5 முறை 6 முறை மட்டுமே அதிக மெஜாரிட்டியோட ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்க. அதற்கு இடையில பார்த்தீங்கன்னா மிக குறைஞ்ச ஒரு கூட்டணி ஆட்சியாக தான் அனைவருமே அமைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இப்போ கடைசியாக 2019 2014 இந்த எலெக்ஷன் நடந்தப்ப மோடி தலைமையிலான இந்த பாரதிய ஜனதா அரசு அதிக பெரும்பான்மையோட முதல் தேர்தலில் 2014 283 இடங்கள் பெற்று மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சாங்க. அதற்கு பிறகு 2019 303 இடங்களை தனியாக பெற்று மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சாங்க. இதற்கு முன்னதாக காங்கிரஸ் 2004 2009 இந்த காலகட்டங்களில் கூட்டணி வச்சு தான் ஆட்சி அமைச்சாங்க. அவங்க பெற்ற இடங்கள் வெறும் 145, 137 இப்படி தான் அவங்க பெற்று ஒரு அதோட கட்சி பலத்தை காட்டியிருந்தாங்க. அதனால கூட்டணி ஆட்சி அமைஞ்சது. அதனால அவங்களால ஒரு சர்வாதிகார போக்கை வந்து ஏற்படுத்த முடியல. அதற்கு நிறைய ஊழலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆனால் மோடி அரசாங்கத்துக்கு இந்த மெஜாரிட்டி இருக்கிறதுனால தான் அவங்க எந்த ஒரு திட்டத்தையும் ஒரு வாதம் இல்லாமல் கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு தடைகள் இல்லாமல் இருக்குது. அதனால இந்த மெஜாரிட்டிங்கிறது ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. கெட்ட விஷயம் கெட்டவங்கள்ட்ட போயிடுச்சுன்னா அது கெட்டதாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. இப்படி இந்த 2024 தேர்தல் இந்த மே மாதம் இந்த டயத்தில் வர்றதுக்கு நாட்கள் ரொம்ப நெருங்கிட்டு இருந்தாலும் இந்த கூட்டணியோட இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் இன்னும் முடியாத வண்ணம் தான் இருக்குது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே இன்னும் என்ன எந்த கட்சி யார் பக்கம் இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணிங்கிறதுல திமுக தலைமையிலான ஒரு அணி வந்து இன்னும் ஸ்டேபிளாக அப்படி இருக்குது. அதுலேயுமே இப்போ காங்கிரஸ் வெளியில் போக போகுதா அப்படி இப்படின்ட்டு பல சர்ச்சையான சில கருத்துக்கள்லாம் வருது. ஆனால் மோடி வந்து அவங்க பாரதிய ஜனதா கட்சியில் இன்னும் ஆட்கள் இந்த பிற கட்சிகளை சேர்க்கறதுக்காக பல இது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட பாமக, தேமுதிக அவங்கெல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. பல கட்சிகளையும் இணைக்கிறதுக்கு அவங்க முயற்சி மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவங்க நாங்கள் திரும்பியும் வெல்லுவோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம், தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஏன் அவங்க ரொம்ப ஒரு பதட்டம் அடைஞ்சு அனைத்து பிற கட்சிகளில் உள்ளவங்களெல்லாம் மீண்டும் இணைக்கிறது, காசு கொடுத்து பிற கட்சிகளில் உள்ளவங்களை மாற்றுறது. இப்போ சண்டிகர் மேயர் தேர்தலில் 8 ஓட்டுகளை மாற்றி அந்த தேர்தல் கமிஷன் அந்த ஆணையரே பார்த்தீங்கன்னா அந்த 8 ஓட்டுகளை மாற்றி பிஜேபி வின் பண்ணதாக சொல்லியிருந்தாரு. மீண்டும் இப்போ இன்னைக்கு தான் வந்து சந்திரசூட் வந்து இதற்கு நீதிபதி சந்திரசூட் வந்து உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு தீர்ப்பு சொல்லியிருந்தாரு. அந்த பழைய வெற்றி பெற்றதா அறிவிச்ச பாரதிய ஜனதா வெற்றி பெற்றதா சொன்ன மேயர் அவரை வந்து ரத்து செஞ்சுட்டு அந்த அறிவிப்பை ரத்து செஞ்சுட்டு மீண்டும் ஆம் ஆத்மி வெற்றி பெற்றதா அந்த மேயர் வெற்றி பெற்றதா அறிவிச்சிருக்காங்க. இப்படி இந்த பாரதிய ஜனதா சில அத்துமீறல்களெல்லாம் மேற்கொள்றது எதனால வெற்றி பெற போறோம்னு சொல்றாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் ஏன் அந்த பிற கட்சிகளை இணைக்கிறது, பிற கட்சிகள் ரெண்டு பேருக்கும் காசு கொடுத்து இழுக்கிறது, இது மட்டும்னா ஏன் இது பண்ணுறாங்க அப்படின்னா இதற்கு காரணம் இந்த இந்திய கூட்டணிங்கிறது தான். இந்த இந்திய கூட்டணி ஏற்படுத்தின தாக்கம் பாரதிய ஜனதா அரசை கொஞ்சம் ஆட்டி பார்த்துருச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா தென்னகம் அப்படின்னு நம்ம தென்னிந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு 140லேருந்து 150 இடங்கள் வந்து அந்த கூட்டணி சேர்ந்தாலும் சரி, இல்லை தனிச்சையாக அவங்க இருக்கிறது ஒரு 140லேருந்து 150 இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலன்னு நம்ம மேலன்னு நார்த்லன்னு பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு மேற்கு வங்கம், அப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேச, பீகார், இங்கெல்லாம் வந்து பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. இங்கெல்லாம் ஒரு சமமான இருவேருக்கும் சமமான ஒரு பிரிவை தான் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த இந்தியா கூட்டணிக்கு பாரதிய ஜனதாக்கும். அதனால தான் மோடி மிகவும் பெரும்பான்மையோட ஜெயிக்கிறதுக்காக இது மாற்ற நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்றாங்கன்ட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. ஆக மொத்தம் முதல்ல மோடியோட திட்டங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த அவர் வந்து தனியாக அவருக்கு வந்து அவர் பக்கம் நிற்கிறதுல இப்போ பெரிய கட்சி அப்படின்ட்டு எதுவும் கிடையாது. ஏன்னா முன்னாடி இருந்தது அதிமுக இருந்தாங்க, அவங்களும் வெளியில வந்துட்டாங்க. இந்தியா கூட்டணியில ரொம்ப ஒரு பலமாக பார்க்கப்பட்ட, அனைவரையும் ஒன்றிணைத்தவராக பார்க்கப்பட்ட நிதிஷ்குமார் ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் பீகாரில் வெறும் 42 43 எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறவர் 79 எம்எல்ஏக்கள் வச்சிருக்க பிஜேபியோட ஒன்று சேர்ந்து மீண்டும் அங்கே முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டு இந்தியா கூட்டணியில் முக்கியமாக பார்க்கப்பட்ட நிதிஷ்குமார் இப்போ பிஜேபியோட போய் ஐக்கியமாயிட்டார். இது 2024 பிஜேபி நடத்தின ஒரு ராஜதந்திர மூவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக பல மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு அதிக ஒரு 40க்கு மேலே 48 எம்பி தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து ஏற்கனவே உத்தவ் தாக்கரே இருந்த அந்த அசோக் அவங்க இந்த கட்சியை ரெண்டாக உடைச்சு அதில் இருந்த அஜயை வந்து தூக்கி அவங்க கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ அங்கே வந்து ரொம்ப செல்வாக்காக இருந்த உத்தவ் தாக்கரேவோட கட்சி இப்போ ரெண்டாக பிரிஞ்சு பிஜேபிக்கு பாதியும் இந்த உத்தவ் தாக்கரே பாதியும் இருக்கிறாங்க. இது மாற்ற நிலைமைகள் எல்லாம் எல்லா கட்சியையும் பாதி பாதியாக உடைச்சு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாமல் தான் ஒரு ராஜாவா மேல் நோக்கி செல்றது தான் பிஜேபியோட ஒரு திட்டமாக இருக்குது. அந்த ராஜதந்திர மூவுக்கு கட்சியோட தலைவர், இந்திய அளவில் கட்சியோட தலைவராக இருக்கிற ஜேபி நட்டாவாக இருக்கட்டும், அமித்ஷா, மோடி அவர்கள், இவங்க 3 பேரும் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியல் புள்ளிகளாக பார்க்கப்படுறாங்க. இதை தவிர இதற்கு பின்னால் நிறையா ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் இருக்குது. ஆர்எஸ்எஸ் யாரை முடிவு பண்ணுதோ அவங்க தான் பிரதமர் வேட்பாளர். ஏன்னா மோடி நினைச்சா மட்டும் இங்கே எதுவுமே மாறப்போறதில்லை. ஆர்எஸ்எஸ் தலைமை அவங்களோட ஒன்றிணைந்த ஒரு குழு என்ன முடிவெடுக்குதோ அதுதான் அந்த நாட்டோட ஒரு திட்டமாகவும் நடவடிக்கையாகவும் இருக்கும். இதற்கு இடையில இந்திய கூட்டணியில் இனி எந்த கட்சியாக சேருமான்னு பார்த்தா அதற்கு வாய்ப்பு மிக குறைவு தான். இப்போ இருக்கிற கூட்டணியை அவங்க வந்து விலகாமல் பார்த்துக்கிறது தான் அவங்களோட ஒரு முக்கிய ஒரு பொறுப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க சில சின்ன சின்ன கட்சிகளை இன்னும் இணைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில கட்சிகள் இப்போ இந்திய கூட்டணியில் இருக்க சில கட்சிகளில் உள்ள இல்லை முக்கிய பொறுப்புகளில் உள்ளவங்கள தட்டி பறிக்கிறதுக்குமான முயற்சிகளை தான் ஏற்படுத்துவாங்க. இதில் கூட்டணி கடைசி வரைக்கும் அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருக்கிற கூட்டணியை வச்சு ஸ்டேபிளாக பிஜேபி மீண்டும் ஆட்சியை அமைக்கும் அப்படின்றதான் அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்படி இவங்களுக்கு பிஜேபிக்கு இன்னும் சப்போர்ட்டாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன்னாட்சி அமைப்புகளை சேர்ந்த, அதாவது தேர்தல் ஆணையம், நீதிமன்றங்கள், சில இந்த சிபிஐ, இடி, இவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபி அரசோட ஒரு கையால் போல தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. அதற்கான நிறைய சான்றுகள்லாம் ஏற்கனவே எதிர்கட்சிகள் பல சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இதை நம்பி தான் அதிகமாக அவங்க இந்த தேர்தலை சந்திக்க போறாங்கன்னு சொன்னால் அதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் இந்த 2024 மீண்டும் மோடி வருவார், அதற்கு கூட்டணி பலம் தேவையில்லை. இருக்கிற கூட்டணியை வச்சு நாங்கள் பிற கட்சிகளை உடைச்சு அந்த கூட்டணியை சேர, அதாவது தன்னோட கூட்டணி சேர்த்து ஒரு ஆட்சியை பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எதிர்கட்சியை ஒன்று விடாமல் சேர்ந்தாலே இங்கே கூட்டணியை பிளவை ஏற்படுத்தி மீண்டும் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு பிஜேபி ஒரு நல்ல திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthik reports சேனலில். நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.